Vithaigal iyakkam இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி சென்று அமித்ஷாவை சந்திக்கவிருக்கிறார். அதை பற்றி இந்த தமிழக ஊடகங்களுக்கு திமுகவினுடைய திராவிட மாப்பிள்ளை சபரிசன் அவர்களுடைய நிறுவனமான பெண் நிறுவனம் ஒரு அசைன்மெண்ட் கொடுத்திருக்கிறது. அந்த அசைன்மெண்ட் படி எடப்பாடி பழனிசாமியின் மீது அவதூறு பரப்புவதற்காக இந்த தமிழக ஊடகங்கள் தயார் நிலையில் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நாம ஒரு காணொலி 2 தினங்களுக்கு முன்பு நாம போட்டிருந்தோம். நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு மேடையில் பேசும் பொழுது மிக தெள்ள தெளிவாக ஒரு மெசேஜை கொடுத்திருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எவ்வளவு ஒரு ஸ்ட்ராங் லீடர், அம்மாவினுடைய வளர்ப்பு வீணாகாது, வீணாக போய்விடவில்லை என்பதற்கு அந்த பேச்சு மிகச்சிறந்த உதாரணம். அந்த காணொலியில அவர் என்ன பேசியிருக்கிறாரு என்ற விஷயத்தை தான் நாம டீகோட் பண்ணி இந்த வீடியோல முழுமையா நம்ம பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் தாமதம் ஆகலாம். சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்ல என்ன பேசினாரு என்பதை நீங்க பாத்துருங்க. வீடியோ ஒரு 1.5 நிமிஷம் வரும் அவர் பேசிய வீடியோ. அந்த காணொலியை போடுறேன், அந்த காணொலியை முழுமையா பாருங்க. முழுமையா பார்த்ததுக்கு அப்புறம் அந்த காணொலியை நம்ம டீகோட் பண்ணி அவர் என்ன சொல்ல வராரு, யார் யாருக்கெல்லாம் மெசேஜ் சொல்ல வராரு, அவர் எவ்வளவு ஒரு ஆளுமை மிக்க மனிதராக 100 ஜெயலலிதா அம்மாவிற்கு சமமாக மாறி இருக்கிறார் என்பதை நாம அதுல விரிவாக பார்க்கலாம்.
எடப்பாடி பழனிசாமி மத்திய உள்துறை அமைச்சர் சந்திக்கிறார், பேச்சுவார்த்தை நடத்துகிறார், உள்கட்சி பிரச்சனை தீர்க்கிறார். பத்திரிகையாளர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை எவராலும் கொண்டு பண்ண முடியாது. சொல்றேன், எழுதிக்க. எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் இருப்பதை விட தன்மானம் தான் எங்களுக்கு முக்கியம். அது ஒரு முள் இம்மி அளவுகள் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். சில பேரை கைக்கூலியாக வைத்துக் கொண்டு ஆட்டம் போட்டு இருக்கிறீங்க. அந்த கைக்கூலிகள் யார் என்று அடையாளம் காட்டப்பட்டு விட்டோம். அதுக்கு விரைவில் முடிவு கட்டப்படும். சில பேர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கவிழ்ப்பதற்கு எதிர்த்து ஓட்டு போட்டாங்க. மன்னிச்சு அவர்களை அரவணைத்து துணை முதலமைச்சர் கொடுத்தோம், உயர்ந்த பதவி கொடுத்தோம். மீண்டும் அவர்கள் திருந்த பாடில்லை. புனிதமாக அண்ணா திமுக கோயிலாக இருக்கின்ற அந்த தலைமை கழகத்தை அடித்து நுரைக்கி மற்றவர்களை கட்சியில சேர்த்த வேணுமா? அது தொண்டனுடைய சொத்து, தலைமை கழகம் தொண்டனுடைய சொத்து. நீங்க போய் அடிச்சுட்டு இருக்குன்னா அவரெல்லாம் கட்சியில சேர்த்திக்கணும். இன்னொருவர் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கவிழ்ப்பதற்கு 18 பேரை கடத்திட்டு போனீங்க எம்எல்ஏ, அவர்களை கட்சியில சேர்த்து. இதெல்லாம் யார் ஏற்றுக்கொள்வது? நான் தொண்டனாக இருந்து உயர்ந்திருக்கிறேன். எனக்கு உறுதியான எண்ணம் உண்டு, உறுதியான மனநிலை உண்டு. எதற்கும் அஞ்சாத மாட்டேன்.
யாரையும் என்னை மிரட்டியும் பார்க்க முடியாது, பண்ண முடியாது. எப்பொழுது சொல்லுகின்றேன், இதுவரை கடந்த காலத்திலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி செய்கின்ற பொழுதும் சரி, இப்பொழுதும் சரி, மத்தியிலே இருக்கின்றவர்கள் யாரும் நமக்கு எந்த அச்சுறுத்தலும் கொடுக்கலை. நமக்கு நன்மைதான் செய்தார்கள். புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பிறகு சில பேர் அந்த கட்சியை கபலீகரம் பண்ண பார்த்தார்கள், ஆட்சி கவிழ்க்க பார்த்தார்கள். அதை காப்பாற்றி கொடுத்தவர்களும் யார் என்று உங்களுக்கு தெரியும். மத்தியிலே இருக்கின்றவர்கள் நமக்கு காப்பாற்றி கொடுத்தார்கள். நன்றி மறப்பது நன்றன்று, நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று.
காணொலியை பாத்தீங்களா? அதுல சொல்றாரு, நான் அமித்ஷாவை சந்திக்க போறேன், அங்க போய் உட்கட்சி விவகாரத்தை பத்தி பேச்சுவார்த்தை நடத்த போறாரு எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லி ஊடகங்கள் கதை கட்ட பாக்குறது. ஊடகங்களே நல்லா கேட்டுங்க, பத்திரிகையாளர்களே நல்லா கேட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த திமுகவினுடைய கொத்திரிமை ஊடகங்கள் இருக்குங்கள, அவங்கள செவிட்டிலே அரைஞ்சிருக்காரு. உங்களுக்கு தாயா இந்த வார்னிங்கே சொல்றேன், நான் அங்க போய் பார்த்த உடனே இங்க அதை திருச்சி உங்க இஷ்டத்துக்கு நீங்க எழுதக்கூடாது. நாம் பார்க்க போறது சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு வாழ்த்து சொல்ல, அங்க போனாக்க கூட்டணி கட்சி தலைவர்களை பார்க்காம என்னால வர முடியாது, நான் பார்க்க தான் போறேன். அதுக்காக இந்த உள்கட்சி பிரச்சனை பேசுவதற்காக தான் அங்க போயிருக்காரு, பிரிந்து போனவர்களை சேர்ப்பதற்காக தான் அங்க போயிருக்காரு, துரோகிகளை ஒன்றிணைப்பதற்காக தான் அங்க போயிருக்காருன்னு சொல்லிட்டு நீ கதை கட்டாத, டெல்லிக்கு நாங்கள் அடிமைன்னு நீ கதை கட்டாத அப்படின்னு அந்த பத்திரிகையாளர்களை செவிட்டில் அடிக்கும் விதமாக அந்த பேச்சுல ஆரம்பத்திலே பேசியிருக்கிறாரு. அடுத்து அதிமுகவை யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. இது டெல்லிக்கான மெசேஜ். இது எங்களுடைய உட்கட்சி பிரச்சனை, எங்க கட்சி பிரச்சனையை நாங்க பாத்துக்குவோம், நாங்க பேசி தீர்த்துக்குவோம், எங்க அங்காளி பங்காளி சண்டை அவனை நான் சேர்த்துக்கிறேன், விலக்கி வைக்கிறேன், அது அப்பாற்பட்ட விஷயம். எங்களை யாராலும் ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு பத்திரிகையாளர்களுக்கு சொல்வதன் மூலமாக பிஜேபிக்கு ஒரு மெசேஜ் கொடுத்திருக்காரு. எங்க விஷயத்துல நீ தலையிடாத, எங்களை உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது, நீ டெல்லிக்கு வேணா ராஜாவா இருக்கலாம், ஆனா தமிழ்நாட்டுல நாங்க தான் கில்லி அப்படின்னு விளக்கமாக சொல்லியிருக்கிறாரு டெல்லிக்கு. அது டெல்லிக்கு மட்டுமல்ல, இங்க இருக்கிற செங்கோட்டையனுக்கும் பொருந்தும், சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ்க்கும் பொருந்தும் என்பதை இவர்கள் மறந்து விடக்கூடாது. அடுத்து அவர் சொல்ல வருவதுதான் மிக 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 முக்கியமான செய்தி. அந்த துரோகிகளை பார்த்தும் எதிரிகளை பார்த்தும் கூட இருந்தவே குழி தோன்றானுங்க பாருங்க, அவனுங்களை பார்த்து என்ன சொல்றாருனாக்க, எங்களுக்கு ஆட்சி முக்கியம் கிடையாது, தன்மானம் தான் முக்கியம், சுயமரியாதை தான் முக்கியம். நாங்க ஆட்சிக்காக நாங்க யார் கூடனாலும் கூட்டணி வச்சுக்கிட்டு யாருக்கிட்டனாலும் அவர் சொல்வதை கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் நாங்கள் கிடையாது. எனக்கு ஆட்சியே வேணாம், இன்னும் 10 ஆண்டுகள் கூட நாங்க ஆட்சியில் இல்லாமல் இருப்போம், அதற்காக எங்களுடைய தன்மானத்தையோ சுயமரியாதையோ நாங்கள் விட்டு கொடுத்து விட மாட்டோம். அடுத்த தேர்தலில் தோத்துட்டோம்னா என்ன, அப்படியே கட்சி அழிஞ்சு போயிடுமா என்ன? இன்னும் 1000 ஆண்டுகள் ஆனாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இங்க மக்களுக்காக உழைக்கும். எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் முக்கியம் அல்ல, எங்களுக்கு கட்சி தான் முக்கியம், எங்களுடைய தன்மானம் சுயமரியாதை தான் முக்கியம் சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி என்ன மெசேஜ் சொல்ல வர்றாருனாக்க, யோ நீ வெளியில இருந்துகிட்டு எங்க கட்சிக்குள்ள புகுந்து உள்ள சேட்டை பண்ற வேலையை நிறுத்திக்க. இது திமுகவுக்கும் பிஜேபிக்கும் பொருந்தும்.
ரெண்டு பேருக்குமே பொருந்தும். உன் அதிகாரத்தை அங்க வச்சுக்கிட்டு நீ எங்க கிட்ட வந்து எங்க உட்கட்சி பிரச்சனையை தலையிட்டுக்கிட்டு உள்ள இருக்கிறவனை சீண்டி விட்டுக்கிட்டு தூண்டி விட்டுக்கிட்டு பாக்குற வேலையை வச்சுக்காத. எங்களுக்கு ஆட்சி முக்கியம் இல்ல, நாங்க மட்டும் நாளைக்கு நினைச்சா கூட எங்களுக்கு ஆட்சி முக்கியம் இல்ல, கட்சி தான் முக்கியம் சொல்லிட்டு கூட்டணியை பிச்சு கடாசு போய்கிட்டே இருப்போம் அப்படின்னு மிக தெளிவாக எடப்பாடி பழனிசாமி மெசேஜ் கொடுத்திருக்காரு. யாருக்கு? இதுவும் டெல்லிக்கும் திமுகவுக்கும். அப்போ இதுல என்ன சொல்ல வர்றாருன்னா, எங்க உட்கட்சி பிரச்சனை ஒருபோதும் நீ தலையிடக்கூடாது. அவனை சேர்க்கிறதும் நீக்கிறதும் என்னுடைய அதிகாரம். எங்கள் கழகத்தினுடைய கட்சி தொண்டர்களினுடைய மனநிலையை பொறுத்தா நாங்கள் முடிவெடுப்போம். 10 பேர் வெளியில போய் கத்திட்டு இருக்காங்கன்னா 10 பேருக்காக இங்க 1000 பேரை விட்டுட்டு போயிட முடியாது. அது முதல்ல ஞாபகம் வச்சுங்க. எங்களுக்கு இயக்கம் தான் முக்கியம்னு மிக தெளிவாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீண்டும் மீண்டும் அங்க அழுத்தம் திருத்தமாக சைமிகையின் மூலமாகவும் குறிப்பாகவும் டெல்லிக்கும் திமுகவுக்கும் தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாம எங்களுடைய கட்சியினுடைய உரிமைகளை இம்மி அளவும் விட்டு கொடுக்க மாட்டோம். சில பேரு துரோகிகளை தூண்டிவிட்டு கட்சியை கலகம் மூட்டி கட்சியை உடைச்சிடலாம் நீங்க சதி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. யார சொல்றாரு? இதுவும் திமுகவையும் பாஜகவையும் பார்த்துதான். சில துரோகிகளை தூண்டிவிட்டு அந்த துரோகிகளை நாங்கள் இப்பொழுது அடையாளம் கண்டுவிட்டோம். யாரு? செங்கோட்டையனும் சேர்த்து அந்த துரோகிகளை நாங்கள் அடையாளம் கண்டுவிட்டோம், அவர்களை களை எடுப்போம். அந்த துரோகிகளை நாங்கள் அம்பலப்படுத்தி விட்டோம். அந்த துரோகிகள் எதிரிகள் கூட சேர்ந்துகிட்டு இந்த கழகத்தை அழிப்பதற்கு எவ்வாறெல்லாம் சதி செய்கிறார்கள்னு நாங்கள் அடையாளம் கண்டுகிட்டோம்னு சொல்லிட்டு செங்கோட்டையனையும் சேர்த்து ஒரு குத்து குத்தி இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. அது மட்டும் இல்லாமல் அந்த துரோகிகளுக்கு விரைவில் முடிவு கட்டப்படும். இதை அழுத்தமாக அந்த இடத்துல சொல்லியிருக்காரு. அந்த துரோகிகளுக்கு விரைவில் முடிவு கட்டப்படும். ஓபிஎஸ் சோழியை முடிச்சாச்சு, டிடிவி சோழியை முடிச்சாச்சு, சசிகலா சோழியை முடிச்சாச்சு, அடுத்து செங்கோட்டையனுடைய பதவிகளும் இன்றைக்கு பறிக்கப்பட்டிருக்கிறது. அந்த துரோகிகளுக்கு விரைவில் முடிவு கட்டப்படும். மீண்டும் செங்கோட்டையன் அவர்கள் அந்த துரோகிகளோடு கைகோர்த்து கொண்டு ஏதேனும் கட்சிக்கு எதிராகவும் தலைமைக்கு எதிராகவும் இங்க பேசினார் என்றால் அவருடைய அடிப்படை உறுப்பினர் பதவியும் பிடுங்கப்படும். விரைவில் அவர்களுக்கு முடிவு கட்டப்படும்னா இதுதான். அப்போ கட்சிக்கு எவன் விசுவாசமாக இருக்கிறானோ அவனுக்கு மட்டும்தான் இயக்கத்தில் வேலை. தலைமைக்கு எவன் கட்டுப்பட்டு தலைமையின் சொல்லை எவன் கேட்டு நடக்கிறானோ அவனுக்குத்தான் இயக்கத்தில் அங்கீகாரமும் அடையாளமும். அதை எதிர்த்து எவன் என்னாலும் அவனுக்கு விரைவில் முடிவு கட்டப்படும். எடப்பாடி பழனிசாமி அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறார். அடுத்து எந்த காலத்திலும் ஓபிஎஸ் மட்டும் நான் சேர்க்கவே மாட்டேன்றதுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிளியர் கட்டான ஒரு மெசேஜ் சொல்லியிருக்கிறார். இந்த கட்சியை வீழ்த்திடணும், அம்மாவினுடைய ஆட்சியை கலைச்சிடணும்னு சொல்லிட்டு 18 எம்எல்ஏக்களை கடத்தி கொண்டு ஒருவன் போனான். 18 எம்எல்ஏக்களை அவர்களை கடத்தி கொண்டு போய் போனான். அவன் மீண்டும் வந்தபோது அவனை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். அந்த பிரிந்து போனவர்களையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். அவருக்கு துணை முதல்வர் பதவியும் கொடுத்து அழகு பார்த்தோம். ஆனா அவர் என்ன வேலை பார்த்தாரு? கூலிப்படையினரோடு கட்சியை நாங்கள் கழகத்தினுடைய கோவிலாக இருக்கக்கூடிய அந்த தலைமை அலுவலகத்தின் கதவுகளை கால்களால் எட்டி உதைச்சு அங்க இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்களை தாக்கி அங்க இருக்கக்கூடிய ஆவணங்களை திருடி கொண்டு போனார். அவர் எப்படிங்க சேர்க்க சொல்றீங்க? அவரை நாங்க சேர்க்கணுமா? அந்த கழகத்தின் கோவில் என்பது தொண்டர்களுடைய சொத்து.
நல்ல கவனிங்க, தொண்டர்களுடைய சொத்து. நானும் தொண்டனா இருந்துதான் இந்த இடத்துல இருந்து வந்திருக்கேன், அவருடைய மனநிலை எனக்கு தெரியும். அப்ப இப்படிப்பட்ட நபரை நான் சேர்க்கணுமா அப்படின்னு கேட்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஓபிஎஸ் IPL ஸ்டேடியத்துல சபரிசனை போய் சந்திச்சிருக்காரு, மு.க. ஸ்டாலினை 3 முறை போய் சந்திச்சிருக்காரு, உதயநிதி ஸ்டாலினை சந்திச்சு பேசியிருக்காரு. சட்டசபையில இவர் வீட்டுல கருணாநிதியினுடைய படத்தை பொட்டிகளை வச்சு இவர் கும்பிடுவாராம் ஓபிஎஸ் சொன்னது. அப்ப இப்படிப்பட்ட துரோகியா கட்சியில மீண்டும் சேர்க்க சொல்றீங்க? அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்க்கு கிளியரான ஒரு மெசேஜ் கொடுத்திருக்காரு. நீ 18 பேரை கடத்திக்கிட்டு போன, மீண்டும் 18 பேரை நாங்க சேர்த்துக்கிட்டோம், நீயும் வந்த, உனக்கு துணை முதல்வர் பதவியும் கொடுத்தோம். ஆனால் நீ மீண்டும் என்ன பண்ண? கழகத்தின் கோவிலாக இருக்கக்கூடிய தலைமை அலுவலகத்தை புகுந்து உதைச்ச. அப்ப உன்னை எப்படியா நான் சேர்த்துக்க முடியும் அப்படின்னு, இது தொண்டர்களுடைய சொத்து, கழகத்தினுடைய அந்த அலுவலகம் என்பது, அதை நீ எப்படி சேதப்படுத்தலாம் அப்படின்னு மிக தெளிவாக ஓபிஎஸ் நான் சேர்க்க மாட்டேன் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உறுதியாக தெரிவித்து விட்டார். கடைசியா ஒண்ணு சொல்றாரு, துரோகிகளுக்கும் எதிரிகளுக்கும் கூடவே இருந்து குழிபறிப்பவர்களுக்கும் தெளிவா சொல்றாரு, நான் உறுதியாக இருப்பேன், தொண்டனாக இருந்து நான் தலைமை பதவிக்கு வந்திருக்கிறேன், நான் உறுதியாக இருப்பேன், என்னை யாரும் மிரட்டி பார்க்க முடியாது. அதாவது என்ன சொல்றாரு, இங்க இருந்து இன்னும் டெல்லிக்கு போகல, டெல்லிக்கு போவதற்கு முன்னாடியே சொல்றாரு, என்னை யாரையும் மிரட்டி பார்க்க முடியாது, நான் உறுதியாக இருக்கிறேன் அப்படின்னு மிக தெளிவாக இந்த பேச்சில் அவர் சொல்லியிருக்காரு. இதுல இருந்து எத்தனை பேருக்கு அவர் வார்னிங் கொடுத்திருக்காரு, அவர் இந்த துரோகிகளை சேர்க்க கூடாது என்பதில் எவ்வளவு உறுதியாக இருக்கிறார் என்பது இந்த 2 நிமிட பேச்சில அவர் மிக தெளிவாக சொல்லிட்டார். பத்திரிகையாளர்கள் அவதூறு பறக்க போறாங்க, இந்த ஊடகங்கள் அவதூறு பரப்ப போகுதுன்னு தெரிஞ்சு அந்த ஊடகங்களுக்கு முன்கூட்டியே சொல்லிட்டாரு. டெல்லி தலைமைக்கும் சொல்லிட்டாரு, இது எங்களுடைய உட்கட்சி பிரச்சனை, நாங்கள் உறுதியாக இருக்கிறோம், எங்க பிரச்சனை யாரும் தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. திமுக இங்க கைகூலிகளை உருவாக்கிக்கிட்டு இருக்குல்ல திமுக, அதற்கும் வார்னிங் கொடுத்துட்டாரு. உள்ள இருக்கக்கூடிய கைகூலிகள், பழைய கைகூலிகள், புதிய கைகூலிகள், இனிமேல் வரவிருக்கும் கைகூலிகள் அத்தனை பேருக்கும் தெளிவா சொல்லிட்டாரு, நான் உறுதியா இருப்பேன், இந்த துரோகிகளுக்கும் கைகூலிகளுக்கும் விரைவில் முடிவு கட்டுவேன்னு தெளிவா சொல்லிட்டாரு. ஆக மொத்தம் அதிமுகவை எதிர்த்து நிற்கக்கூடிய அத்தனை துரோகிகளுக்கும் எதிரிகளுக்கும் கூட இருந்தே குழிபறிப்பவனுக்கும் அத்தனை பேருக்கும் அந்த 2 நிமிஷ பேச்சுல மிக தெளிவாக சொல்லிட்டாரு, நான் உறுதியாக இருக்கிறேன், எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் முக்கியம் அல்ல, எங்களுடைய கட்சி தான் முக்கியம், வெற்றி தோல்வி நாளைக்கு வரும் போகும், ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் 1000 ஆண்டுகள் ஆனாலும் மக்களுக்காக பணி செய்து கிடக்கும். அதை மிக தெளிவாக சொல்லிட்டார். அது மட்டும் இல்லாமல் கடந்த காலங்களில் ஒரு சிக்கல் வரும்பொழுது மத்திய அரசு எங்களுக்கு உதவி செய்தது, நன்றி மறப்பது நன்றென்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திருக்குறளோடு கடைசியா முடிச்சிருப்பாரு. அதற்கான விளக்கம் உங்களுக்கே நல்லா தெரியும், எதற்காக அவர் அந்த திருக்குறளை மேற்கோள் காட்டி மத்திய அரசிடம் மேற்கோள் காட்டி சொல்லியிருக்கிறார் என்று. அதனால அந்த பாஜகவிற்கு ஒரு விஷயம் சொல்றாரு, நீங்கள் கடந்த காலங்களில் ஒரு உதவியை பண்ணீங்க, அந்த உதவியை நான் மறக்கல, அதே சமயத்துல உட்கட்சி விவகாரத்திலையும் நீங்கள் தலையிடக்கூடாது அப்படி என்பதையும் மிக தெளிவாக எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. நான் அடிக்கடி சொல்லுவேன், எடப்பாடி பழனிசாமி ஒரு ஸ்ட்ராங்கான மனிதர்.
அவரு புடம் போட்ட தங்கம். அவர் 1000 அடிகளை தாங்கி தாங்கி சுத்தமான தங்கமாக இன்றைக்கு வந்து நிற்கிறார். அதிமுகவிற்கு இப்படி ஒரு தலைவர் மீண்டும் கிடைப்பாரான்னு தெரியாது. தொண்டர்கள் இறுக பற்றி கொள்ளுங்கள். நன்றி.